நமது காலகட்டத்தில் அம்மா அப்பா கொடுக்குற என்ன சாப்பாடாக இருந்தாலும் சரி, அப்பியரன்ஸ் பார்க்குறதில்ல, டேஸ்ட்டு பார்க்குறதில்ல, எதுவாக இருந்தாலும் சரி, அம்மா அப்பா கொடுக்குறாங்க, நம்ம சாப்பிட்டு சந்தோஷமாக போயிடுவோம். ஆனால் இன்றைய தலைமுறை குழந்தைகள், அதாவது செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் சொல்லலாம் அதிகபட்சம், அந்த நம் கொடுக்கும் உணவுகளை சாப்பிடுவதற்கு முன்னாடியே இது அந்த தோற்றத்தை பார்த்துட்டு எனக்கு இது பிடிக்கலை, நான் இதை சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு நம்ம உணவு கொடுத்து வெளியில் வர்றதுக்குள்ளேயே ஏதோ ஒரு போர்க்களத்தில் போர் புரிந்துட்டு வர மாதிரி ஒரு உணர்வை கொடுத்துருவாங்க. அதனாலேயே என்னமோ இன்றைய பெற்றோர்கள் ஒரு சமையல் யுகத்தையே உருவாக்குறோம். நம்ம சத்தான உணவுகள் எதுனான்னு சொல்லிட்டு தேடி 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 கண்டுபிடிச்சி அவங்களுக்காகவே நம்ம அதிகமாக சமைக்கிறதுக்கு முயற்சி எடுக்கிறோம். எனினும் தேடலும் வாழ்வியலில் சிறப்பானது தானே. நன்றி.